ஒரு கப் ரைஸ்க்கு 3 கப்பு தண்ணி அதான் போட்டிருக்கேன். ஸோ 3 கப் ரைஸ் போட்டிருக்கேன், 9 கப்பு தண்ணி. ஸோ ஊரெல்லாம் வைக்க வேண்டாம். இது வந்து இன்ஸ்டா பாட் குக்கர். இதில் வந்து இந்த குக்கரில் வந்து நீங்கள் வந்து ப்ரெஷர் குக் பண்ணலாம் அண்ட் சோட்டே பண்ணலாம். நம்ம இப்போது கடுகு உளுத்தம் பருப்பு தாளிக்கிறோம் இல்லையா, அது வந்து இந்த ஆப்ஷன் சோட்டே பண்ணுறது. அண்ட் ஸ்லோ குக் பண்ணி இப்போ 3 நாள் வந்து வெஜிடபிள் இது தால் அதெல்லாம் போட்டு ஸ்லோவாக குக் பண்ணால் இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து ஸ்டெர்லைஸ் வந்து இப்போது நம்ம பாட்டிலில் அது இது குழந்தைங்களுக்கு தேவையான இதெல்லாம் ஸ்டெர்லைஸ் பண்ணோன்னா you can use this option. இதே மாதிரி ஏர் ஃப்ரை பண்ணலாம் அண்ட் ரோஸ்ட் பண்ணலாம், தென் பேக் பண்ணலாம் அண்ட் கிரில் வெஜிடபிள், கிரில்லும் வெஜிடபிள் பண்ணலாம் அண்ட் டிலே ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து 4 ஹவர் கழிச்சு தான் ஸ்டார்ட் பண்ணோம், நம்ம வெளில போகிறோம், வரும்போது கரெக்டாக இருக்கணும்னா இந்த டிலே ஸ்டார்ட் பண்ணி you can set the timer. And இது வந்து ஆஃப் பண்ணுறதுக்கு, இது ஆன் பண்ணுறதுக்கு, இது கீப் வார்ம். இங்கே வந்து இப்போ இது பண்ணிங்கன்னா பாருங்க ரிலீஸ் ஆகும். ஸோ ப்ரெஷர் குயிக்காக ரிலீஸ் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னா இதை ரிலீஸ் பண்ணலாம்.